Hi hello guys, அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் தகுதி தேர்வு ஐம்பது வினாக்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டாவது டெஸ்ட் வந்து எழுத போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி முப்பது டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ அந்த முப்பது டெஸ்ட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எந்த மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க New syllabus wise, சரிங்களா? எந்த மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, எந்த பேட்டர்னில் எத்தனை கொஷின்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஸோ அது யாராவது பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து லைனாக எல்லா வீடியோஸும் கொடுத்துருக்கோம். நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டை ரைட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் மேலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபுல் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கோம். என்னென்ன பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம், என்னென்ன பேட்டர்னில் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுட்டு வாங்கிக்கலாம். வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் நோட்ஸுமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கான கொஷின்ஸ் இதில் இருக்குது. ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், ஐம்பத்தி ஓராவது கேள்வி, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். ஸோ வந்து விடை கொடுத்துருக்காங்க, அதுக்கேற்ற வினா கேட்டிருக்காங்க, கரெக்டாக? பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறதுன்னு சொல்லி விடை கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற வினா என்னப்பா வரும்? பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறதுன்னு சொல்லுவோமா? எப்பகுதி வராது. அதே மாதிரி பானை எதனால் நமக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை. பானை எங்கு நமக்கு பயன்படுகிறது? ஸோ எங்குமே அந்த இடத்துல வராது, சரிங்களா? பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? பானையின் எந்த பகுதி வந்து நமக்கு பயன்படுகிறது? வெற்றிடம், கரெக்டா? ஸோ அப்போ அதுக்கேற்ற சரியான வினா எதுப்பா? ஆப்ஷன் டி தான் வந்து சரி. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. ரெண்டாவது கேள்வி ஐம்பத்தி ரெண்டு, வினைகளின் பொருளை கண்டறிக. பணித்து பணிந்து ரெண்டு கொடுத்துருக்காங்களா? ஸோ பணித்து பணிந்து ரெண்டுமே சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு தொடர் நமக்கு பார்க்கணும், கரெக்டாக? பணிந்து நடந்தால் உயர்வு வரும். ஸோ இதில் வந்து பணிந்து மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, கரெக்டாக? ஸோ இது வராது. ஒற்றுமையே உயர்வு, ஒற்றுமையே உயர்வு. ஸோ இதில் வந்து அந்த பொ இதே வரல, வினைகளே வரல. மன்னன் வேலை செய்ய பணித்ததால், மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர். மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர். சரியா? சரியா இருக்கு. பணிதலும் பணித்தலும் ஒரு பொருள், ஒரு பொருளை குறிக்கும் பல சொற்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ சரியா? இல்லை. அப்போ இதில் வந்து சரியானது எதுப்பா? ஆப்ஷன் சி தான் வந்து சரி. மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர் தான் சரி, சரிங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து சரி. ஐம்பத்தி மூணாவது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. ஸோ சொல்லுங்க, அழித்து அழிந்து. எந்த இடத்துல வந்து அழித்து வரும், எந்த இடத்துல அழிந்து வரும்? மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். சரியா? சரிதான். மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். மரங் சரி மரங்கள் அழிந்ததால் அழித்ததால் மனிதன் அழிந்தான் சொல்லுவோமா? ஸோ மரங்கள் அப்படின்னு சொல்லுவோமா? மரங்களை தான் வரும், கரெக்டாக? மரங்கள் அழியாததால் மனிதன் அழிந்தான். ஸோ இது வராது, கரெக்டாக? அப்போ சரியானது இது ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான்.
ஐம்பத்தி நான்காவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. பணிந்து பணித்து. ஸோ இதில் வந்து பாருங்கள், இரு வினைகளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை த்ரீ கொஷின்ஸ் பக்கம் வந்துருச்சா? ஸோ ப்ரீவியஸில் கேட்ட இந்த மூணு கொஷினுமே ப்ரீவியஸில் ஒவ்வொரு டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் மூணுமே கலந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எப்போவுமே previous year question and answers கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணியே ஆகணும். உங்களுக்கு அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மினிமம் ஒரு டென் கொஷின்ஸாவது அதுலேருந்து அப்படியே கேட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம முப்பது டெஸ்ட் கம்ப்ளீட் பண்ண முப்பத்தொன்று வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாமே பாருங்கள். ஸோ எந்த இடத்துல பணிந்து வரும், எந்த இடத்துல பணித்து வரும்பா. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். ஸோ இங்கே வந்து பணிந்து பணிந்தார் ரெண்டுமே ஒரே இதில் வருதா? ஸோ இது வராது. அடுத்தது பெரியோரை பணித்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார் அப்படிங்கிறாங்க. சரியா? ஸோ இல்லை, இதுவுமே தவறு தான். பெரியோரை பணித்து உரிய பணிவிடை செய்ய பணிந்தார், இதுவும் வராது. ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கப்பா, பெரியோரை பணிந்து பெரியோரை பணிந்து வணங்கிய பின், பணிந்துன்னு என்ன மரியாதையாக வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். கரெக்டுங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் டி தான் சரிங்க. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. மிகப்பெரிய சாண்டியக்கோ மீனை பிடித்தார். ஸோ அந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுத சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ சரியானது என்னப்பா வரும்? சாண்டியகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். கரெக்டா? சாண்டியகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்த்து சேர்ந்து, சேர்ந்து வைத்த பொருளை சேர்த்து தேடினேன் சொல்லுவோமா? தேடினர் வராது. சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர், அதாவது சேர்த்து வச்ச பொருளை வந்து சேர்ந்து தேடினாங்க. கரெக்டாக? ஸோ இந்த தடவை வந்து சரியா இருக்கு. அடுத்து வந்து பாருங்க, சேர்ந்து வைத்த பொருளை சேர்ந்து, இங்கேயே ஃபர்ஸ்ட் தப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து சேர்த்து வைத்த பொருளை சேர்த்து தேடினார், ரெண்டுமே சேர்த்து சேர்த்து வந்திருக்கு, இதுவும் வராது. கரெக்டாக? சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர் தான் சரி. ஆப்ஷன் பி தான் வந்து சரி. அடுத்து வந்து பாருங்க, கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்குரிய சரியான விடையை காண்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்தி கொடுத்து அது வந்து ஐந்து வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஒரு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த பத்தியை படித்தோம்னா அஞ்சு குள் அஞ்சு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம், எந்த ஒரு இதுவும் இல்லாமல். சரிங்களா? பார்க்கலாமா? சங்ககால தமிழர்கள் இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர். சங்ககால தமிழர்கள் வந்து இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடும் இணைந்தும் வாழ்ந்தனர். அவற்றுள் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு தழு ஏறு தழுவுதல் பற்றி சங்க இலக்கிய நூலான கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி சி சிற்றிலக்கியங்களிலும் சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ என்ன பதிவு, எந்த எதில் வந்து அப்படின்னா கண்ணுடையம்மன் பல்லுல வந்து பதிவு செய்துள்ளது அப்படிங்கிறாங்க. சரிங்களா? சில வந்து பார்த்தீங்கன்னா ஏறு தழுவலை பற்றி கொடுத்துருக்காங்க. எகைன் இன்னொரு டைம் படிக்கிற பாருங்க. சங்ககால தமிழர்கள் இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர். அவற்றுள் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் பற்றிய பற்றி சங்ககால இலக்கிய நூலான கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோள் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது அப்படிங்கிறாங்க. கரெக்டா? கொஸ்டின் பார்க்கலாமா? ஐம்பத்தி ஏழாவது கேள்வி வந்து பாருங்க. ஏறுகோள் ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் எதுப்பா? இப்போதானே பார்த்தோம். ஏறுகோள் பற்றி குறிப்பிடும் காப்பியம் வந்து சிலப்பதிகாரம். ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம் தான் சரி. ஐம்பத்தி எட்டு ஏறு தழுவுதல் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்படும் சங்க இலக்கிய நூல் எதுப்பா? ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்படும் சங்க இலக்கிய நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா கலித்தொகை. இது கலித்தொகை. நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு, தனியாக கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஐம்பத்தி ஒன்பது புறப்பொருள் வெண்பா மாலை எவ்வகை நூல்? புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிறது வந்து இலக்கணமா, இலக்கியமா, காப்பியமா, சிற்றிலக்கியமா எதுப்பா? இலக்கண நூல். ஆப்ஷன் சி இலக்கண நூல். அறுபதாவது கேள்வி, எருதுகட்டி என்பது டேஷ் நிகழ்வு. எருதுகட்டி அப்படிங்கிறது வந்து என்ன நிகழ்வுப்பா? மாடு தழுவுதல். ஆப்ஷன் டி மாடு தழுவுதல் நிகழ்வு. ஸோ அடுத்து வந்து பாருங்க அறுபத்தி ஓராவது கேள்வி, கண்ணுடையம்மன் பள்ளு நூல் எவ்வகையை சார்ந்தது? கண்ணுடையம்மன் பள்ளு நூல் அப்படிங்கிறது வந்து சிற்றிலக்கியமா காப்பியமா எந்த வகையான நூலை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. சிற்றிலக்கியம். ஆப்ஷன் ஏ சிற்றிலக்கிய நூலை சேர்ந்தது. அடுத்து அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய்க. ஊன் ஊன். ஸோ சரியானது சொல்லுங்க பார்க்கலாம். ஊன் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவோம்? உணவு. இந்த ஊன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புலால். சரிங்களா? புலால், உணவு மற்றும் புலால். அறுபத்தி மூணாவது கேள்வி, ஒரு ஓர் பயன்பாடு சரியாக அமைந்த தொடரை தேர்க. ஸோ அதான் வந்து ஒரு அப்படிங்கிறது எந்த இடத்துல வரும், ஓர் அப்படிங்கிறது எந்த இடத்துல வரும்ப்பா சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள். ஸோ அது தெரிஞ்சிட்டா போதும், டக்கு டக்குன்னு கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஓர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி வரும். அதாவது என்ன ஆ, ஸோ அந்த மாதிரி வரும். சரிங்களா? அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உயிர்மை எழுத்துக்கள் காங்காச்சா அந்த மாதிரி உயிர்மை எழுத்துக்களுக்கு முன்னாடி வரும். சரிங்களா? அப்போ ஓர் எந்த இடத்துல வரும், ஒரு எந்த இடத்துல வரும்னு நான் சொல்லியிருக்கேன். பாருங்க, ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொன்னேன்? அதான் உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி தான் வந்து ஓர் அப்படிங்கிற வருதுன்னு நான் சொன்னேன். சரிங்களா? இங்கே உயிரெழுத்துக்கள் என்ன? அழகிய அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஆ இருக்கா? ஆ வந்து உயிரெழுத்துக்கள், அதுக்கு முன்னாடி ஓர் வந்திருக்குன்னு நான் சொன்னேன். ஸோ பார்த்தாலே இங்கே ஓருன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்தாலே நம்ம இதை வந்து டேரெக்டாக தவறுன்னு போட்டுக்கலாம். அடுத்த கொஷின், அடுத்த ஆப்ஷன் வந்து பாருங்கள். ஆ உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வந்திருக்கா? ஸோ இப்போ இது வந்து சரின்னு பார்க்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது அப்படிங்கிறாங்க. ஓர் குளம். ஸோ இங்கே வந்து கூ அப்படிங்கிறது வந்து உயிரெழுத்தா கிடையாது, இல்லை உயிர்மெய் தான் வரும். அப்போ அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு தான் இங்கே வந்திருக்கணும், இங்கே ஓர் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக? ஸோ இது வந்து தவறு. அடுத்தது வந்து பாருங்கள், ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. சரியா? உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி வந்து ஓர் வந்திருக்குது. அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு வந்திருக்குது. சரிங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி தானே சரி.
ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஸோ கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் வரும். சரிங்களா? அதாவது ஒரு ஓருக்கு அடுத்து வரத்தோட அடுத்து வர சென்டென்ஸில் அந்த ஒரு சொல்லில் வந்து உங்களுக்கு முதல் எழுத்து வந்து உயிரெழுத்தாக இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஓர் வரும். அதே உயிர்மை எழுத்து முன்னாடி இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு வரும். சரிங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அறுபத்தி நான்காவது கேள்வி, பிழை திருத்துதல். ஒரு மற்றும் ஒரு தான்ப்பா. சொல்லுங்க பார்க்கலாம், இதில் சரி எதுன்னு. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஸோ இதில் சரியான்னு பாருங்கள். ஈங்கிறது வந்து உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி வந்து ஓர் வந்திருக்குது. கரெக்டாக? அதே மாதிரி உயிர்மைக்கு முன்னாடி ஒரு வந்திருக்குது, இங்கே உயிர்மைக்கு முன்னாடி ஒரு வந்திருக்குது. சரியா? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். சரிங்களா? ஸோ இந்த தொடர் வந்து சரிதானே? அடுத்து வந்து பாருங்கள், இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு, இங்கே ஒருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது தவறு. பார்த்தால் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே நம்ம டக்குன்னு ஆன்சர் கரெக்டாக தவறான்னு தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து பாருங்கள் இரவு, இங்கே வந்து ஓ ஒரு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. இங்கே வந்து பாருங்கள் ஓர் வந்து கொடுத்துருக்காங்க, சரி. இங்கே ஓர் பகல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாங்கிறது வந்து உயிர்மை, அதுக்கு முன்னாடி ஒரு தானே வரணும், இங்கே ஓர் கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ இதுவும் தவறு தான். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பார்த்தாலே நம்ம டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ சரியானது ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அடுத்த கேள்வி, சொல்லும் பொருளும் பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. நேமினா என்னப்பா? நேமினா என்ன? வலம்புரி சங்கு. நேமினா என்ன? வலம்புரி சங்கு. சுவல், சுவல்னா தோல்பா. சுவல்னா என்ன? தோல். கோடு, கோடுனா என்ன? மலை. துய் அப்படிங்கிறது வந்து தூவின்னு சொல்லுவோம். துய் அப்படிங்கிறது என்ன? தூவி. சரிங்களா? நேமிங்கிறது வந்து வலம்புரி சங்கு, சுவல் அப்படிங்கிறது வந்து தோல், கோடு அப்படிங்கிறது மலை, துயுய் அப்படிங்கிறது வந்து தூவின்னு சொல்லுவோம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. நாலு மூணு ரெண்டு ஒன்று தான் சரி. நோட் பண்ணிக்கோங்க. சொல்லும் பொருளும் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியே ஆகணும். லெவன்த்து டுவெல்த்து படிக்கக்கூடாது அப்படின்னு கிடையாது. அதில் இருக்க சொல்லும் பொருளும் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, எதிர்ச்சொற்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ அது கேட்க மாட்டாங்கன்னு கிடையாது. லாஸ்ட் குரூப் ஃபோர்லேயே லெவன்த்தில் ஃபஸ்ட்டு போர்ஷன்லேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க, ஒரு த்ரீ டு ஃபோர் கொஷின்ஸ். சரி, அதனால் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்குமே நீங்கள் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை உங்களுக்கு ஒவ்வொரு இயல் வயசில் தானே கடைசி பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுகள்லாம் இருக்குது. ஸோ அப்படி படிக்க உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நம்ம பிடிஎஃப் நோட்ஸில் ஃபுல்லாமே சிக்ஸ்த்து சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும்னு சொல்லி ஃபுல்லாமே தனித்தனியாக கொடுத்துருவோம். சரிங்களா? மேற்கோள்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கண குறிப்புகள், திருக்குறள் சம்மந்தப்பட்ட எல்லாமே நம்ம பிடிஎஃப் நோட்ஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுட்டு வாங்கிக்கலாம். அறுபத்தி ஆறாவது கேள்வி, சொல்லும் பொருளும் பொறுத்த சொல்லி சொல்லியிருக்காங்க. தெளிவு, தெளிவுன்னு என்ன? நட்காட்சி. தெளிவுன்னு என்ன? நட்காட்சி. ஓர்தல், ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. பிணி, பிணினா துன்பம். பிணினா என்ன? துன்பம். பேர்தற்கு, பேர்தற்குனா அகற்றுவதற்கு. பேர்தற்குனா என்ன? அகற்றுவதற்கு. சரிங்களா? ரெண்டு மூணு நாலு ஒன்று தான் சரி. ரெண்டு மூணு நாலு ஒன்று தான் சரி. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி.
அடுத்து பாருங்க அறுபத்தி ஏழாவது கேள்வி, சொல்லை பொருளோடு பொறுத்துக. சொல்லை பொருளோடு பொறுத்துக. சொல்லுங்க பார்க்கலாம். ஆ ஆனா என்னப்பா? ஆ அப்படின்னா பசு. பா பா அப்படிங்கிறது வந்து பாடல். பி பிங்கிறது என்ன வரும்? மலர். மீ அப்படின்னா வான். சரிங்களா? ஆ அப்படிங்கிறது வந்து பசு, பா அப்படிங்கிறது வந்து பாடல், விங்கிறது வந்து மலர், மீ அப்படின்னா வான். ஸோ இதில் வந்து சரியானது இது மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் சரி. மூணு நாலு ஒன்று ரெண்டு தான் சரி. ஆப்ஷன் சி தான் வந்து சரி. அறுபத்தி எட்டாவது கேள்வி, சொல்லும் பொருளும் பொறுத்து சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து இதில் வந்து ஃபோர் நாலு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லும் பொருளும்லேருந்தே கேட்டிருக்காங்க. கரெக்டாக? செப்பலோசை என்னப்பா? செப்பலோசை வந்து வெண்பா, அகவலோசை ஆசிரியப்பா, துள்ளலோசை துள்ளலோசை வந்து பார்த்தீங்கன்னா களிப்பா, தூங்கலோசைங்கிறது வந்து வஞ்சிப்பா. சரியா? செப்பலோசைங்கிறது வெண்பா, அகவலோசை ஆசிரியப்பா, துள்ளலோசை அப்படிங்கிறது களிப்பா, தூங்கலோசைனா வஞ்சிப்பா. ஆன்சர் மூணு நாலு ரெண்டு ஒன்று தான் சரி. மூணு நாலு ரெண்டு ஒன்று தான் சரி. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. அடுத்த கேள்வி வந்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளன. ஸோ இதில் வந்து ஒருமை பன்மை பிழை எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம். உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி தானே சரி. எப்படி சொல்லுவோம்? உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளனர் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரு வகை செல்வம்னு சொல்ல மாட்டோம், பல வகையான செல்வங்கள் உள்ளனர் தான் சரி. அடுத்து எழுபதாவது கேள்வி வந்து பாருங்க, இதுவும் வந்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் தான் கேட்டிருக்காங்க. காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார் அப்படிங்கிறாங்க. காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார். கரெக்டா? பிழை இல்லாம சொல்லணும் நீங்க. ஆற்றினார் அப்படிங்கிறதா சரி. ஆற்றியது அப்படிங்கிறாங்க தவறு. ஆற்றினான் அப்படிங்கிறது வராது, ஆற்றினாரும் வராது. சரிங்களா? ஆற்றினார், காமராஜர் அவர்கள் கல்வி பணியை ஆற்றினார். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. அடுத்து எழுபத்தி ஓராவது கேள்வி, சரியான தொடரை தேர்ந்தெடு. எவ்வளவு பெரிய வினாத்தாள், எவ்வளவு பெரிய வினாத்தாள் அப்படிங்கிறது வந்து என்ன தொடர்னு கேட்டிருக்காங்க. ஹா, எவ்வளோ பெரிய வினாத்தாள். ஸோ அது வந்து ஒரு உணர்ச்சி ம உணர்ச்சிகரமாக இருக்கா. ஸோ அது வந்து உணர்ச்சி தொடர். ஸோ நம்ம படித்து பார்த்தாலே தெரியும் எவ்வளவு பெரிய வினாத்தாள். கரெக்டா? ஸோ உணர்ச்சி தொடர். வினா தொடர் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு கொஷின் மார்க் கொடுத்துருந்தா தான் அந்த இடத்துல வினா தொடர் வரும். கரெக்டா? அடுத்து எழுபத்தி ரெண்டு, சரியான தொடரை காண்க. பூக்களை பறிக்காதீர். பூக்களை பறிக்காதீங்க. இப்போ நம்ம வீட்டில் பூ செடி இருக்குது, பூக்களை பறிக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ எந்த மாதிரி சொல்கிறோம்? நம்ம ஒரு கட்டளையாக சொல்கிறோம். கரெக்டாக? ஆன்சர் கட்டளை தொடர். ஆன்சர் ஆப்ஷன் சி கட்டளை தொடர். அடுத்து வந்து பாருங்கள் எழுபத்தி மூணு, கூட்டப்பெயரை குறிப்பிடு. கூட்டப்பெயரை குறிப்பிடு. புல், புல்னு என்னப்பா சொல்லுவோம்? கூட்டப்பெயர் அப்படிங்கிறது வந்து கூட்டமாக இது பண்ணுறது. புல் வந்து நிறையா இருந்தால் எதனே சொல்லுவோம்? புல் கட்டு, புல் தொகை, புல் குவியல், புல் கூட்டம். எப்படி சொல்லுவோம்? புல் கட்டு அப்படின்னு தானே சொல்லுவோம். புல் கட்டு தான் சரி. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. எழுபத்தி நான்கு, கூட்டப்பெயரை தெரிவு செய்க. மாடு, மாடு வந்து கூட்டமாக இருந்தால் என்னப்பா சொல்லுவோம்? மாட்டு மந்தை அப்படிம்பாங்க. ஆப்ஷன் சி மாட்டு மந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, சொற்களின் கூட்டப்பெயர்கள் கேட்டிருக்காங்க. தென்னை என்பதன் கூட்டப்பெயர் என்னப்பா? தென்னை, தென்னை வந்து தென்னை வந்து நிறைய இருந்ததுன்னா என்ன சொல்லுவோம்? தென்னந்தோப்பு. கரெக்டாக? தென்னந்தோப்புன்னு தான் சொல்லுவோம். தென்னந்தோட்டம் வராது, தென்னங்காடும் வராது, தென்னஞ்சோலையும் வராது, தென்னந்தோப்புப்பா அப்படின்னு தானே சொல்லுவோம். அடுத்து எழுபத்தி ஆறு, ஞாயிறு என்னும் சொல் குறிக்காத பொருள் கேட்டிருக்காங்க. ஸோ ஏன்னா ஞாயிறு என்னும் சொல் குறிக்காத பொருள். ஸோ அப்போ என்னென்னா தவறானது கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஞாயிறுனா என்னென்ன குறிக்கும்பா? பகவல ப சாரி பகலவன் வரும், சூரியனும் வரும், சந்திரன் வராது, கதிரவன் வரும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே வந்து ஞாயிறு குறிக்கும் சொல் தான். அப்போ குறிக்காத சொல் எதுப்பா? ஆப்ஷன் சி தான் வந்து குறிக்காத பொருள், சந்திரன் வராது. அடுத்து எழுபத்தி ஏழாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிங்கத்தின் இளமை பயிர் என்னப்பா? சிங்கத்தின் இளமை பயிர் என்ன சொல்லுவோம்? பரல், குருளை, குட்டி, கன்று. சிங்கக்குட்டி என்ன சாரி சிங்கம் வந்து சின்ன இதில் இளமை பயிர் என்ன சொல்லுவோம்? குருளை அப்படிம்பாங்க, சிங்க குருளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து எழுபத்தி எட்டு, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். காலை ஒளியினில் மலரிதழ் டேஷ், சோலை பூவினில் வண்டி இனம் டேஷ். ஸோ இதை பா சொல்லுங்க பார்க்கலாம், ஒவ்வொன்றா சொல்லி பாருங்க. காலை ஒளியினில் மலரிதழ் அழுவியும் சரி அழு அவிழும், சோலை பூவினில் வண்டி இனம் கவிழும். கரெக்டா? காலை ஒளியினில் மலரிதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டி இனம் கவிழும். ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. எழுபத்தி ஒன்பது, சரியான கலைச்சொல்லை தேர்க. மெட்டாஃபர்னு என்னப்பா? மெட்டாஃபர்னா உருவக அணி. ஆப்ஷன் டி உருவக அணின்னு சொல்லுவோம். மெட்டாஃபர்னு என்ன? உருவக அணி. கலைச்சொற்கள் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் கண்டிப்பாக படிங்க. ஸோ அடுத்து எண்பதாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கல்வி வளர்ச்சி நாள் அப்படிங்கிறது வந்து எந்த இடத்துல வரும்பா சொல்லுங்கள்? காமராஜர் வளர்ந்த நாள் டேஷ் ஆக கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்லுவோமா? ஸோ இல்லை, தவறு. காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? காமராஜர் வந்து பிறந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். சரிங்களா? காமராஜர் பிறந்த நாள் எப்பப்பா? ஜூலை மந்த்துன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ எந்த நாள்னு சொல்லுங்கள் பார்க்கலாம், தெரிஞ்சதுன்னா. ஜூலை மந்த்து. ஸோ எந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் பார்க்கலாம், எத்தனை பேருக்கு தெரியுதுன்னு. அடுத்து வந்து பாருங்கள், எண்பத்தி ஓராவது கேள்வி, சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. காயிலே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். காயிலே மில்லத் அவர்களின் இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில். மக்கள் அவரை அன்போடு காயிலே மில்லத் என்று அழைத்தனர். காயிலே மில்லத்தின் இயற் இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில். ஸோ இந்த இடத்துல வந்து டேஷ் வரும். மக்கள் அவரை அன்போடு காயிலே மில்லத் என்று அழைத்தனர். ஸோ அந்த டேஷ் அப்படிங்கிற இடத்துல வந்து எது வரும்? ஏனெனில், ஆனால், இல்லை என்றால், மேலும். ஸோ இந்த நாலில் எதுவும்பா வரும்? ஆன்சர் ஆப்ஷன் பி தான் வந்து சரி. காயிலே மில்லத்தின் இயற்பெயர் வந்து முகமது இஸ்மாயில் தான். ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிலே மில்லத் என்று அழைத்தனர். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரி. எண்பத்தி ரெண்டு, சரியான இணைப்புச் சொல்லினை தேர்க. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது டேஷ் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஆகையால், அதுபோல, எனவே, ஏனெனில். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரிங்களா? காக்கையின் கூட்டில் முட்டையிடும்.
எண்பத்தி மூணாவது கேள்வி, சரியான இணைப்புச் சொல் தருக. தீப ஒளி திருநாள் பட்டாசு அதிகம் வெடித்தன, டேஸ் காற்று மாசு அடைந்தது. தீப ஒளி திருநாள் பட்டாசு அதிகம் வெடித்தனர், டேஸ் காற்று மாசு அடைந்தது. அதனால், மேலும், இல்லை என்றால், ஏனெனில். ஆன்சர் அதனால். தீப ஒளி திருநாள் பட்டாசு அதிகம் வெடித்தனர், அதனால் காற்று மாசு அடைந்தது. ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. எண்பத்தி நான்கு, சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், டேஸ் துன்பப்பட நேரிடும். எனவே, ஆகையால், இல்லை என்றால், மேலும். ஆன்சர் ஆப்ஷன் சி இல்லை என்றால். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு இதுவும் நம்ம அந்த ட கோடிட்ட இடத்துல வந்து சொல்லி சொல்லி பார்த்தோம்னாலே கரெக்டாக ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸும் நிறைய கேட்குறாங்க. சரியான இணைப்புச்சொல். எண்பத்தி ஐந்து, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. ஸோ வினாச்சொல் கேட்டிருக்காங்க. திருக்குறளை இயற்றியவர் டேஸ். திருக்குறளை இயற்றியவர் எத்தனை, எது, யார், எப்போது. ஸோ எது வரும்? யார். திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆப்ஷன் சி தான் வந்து சரி. எண்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. தமிழ் அழகனார் சாரி தமிழ் அழகனாரின் இயற்பெயர் டேஷ். எப்படி, என்ன, எவ்வாறு, எங்கு. தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன? ஆப்ஷன் பி என்ன அப்படின்னு தான் சொல்லுவோம். கரெக்டா? எண்பத்தி ஏழு, காலமறிந்து பொறுத்துக. ஸோ காலமறிந்து பொறுத்து சொல்லி கேட்டிருக்காங்க. நான் நான் சென்றேன், நான் சென்றேன்னு சொல்லுவோம். பொன்னன் பொன்னன் முன்னேறினான், பொன்னன் முன்னேறினான். சரிங்களா? அவள் அவள் கேட்பாள், அவள் கேட்பாள், அவர் வருகிறார், அவர் வருகிறார். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்க, அவள் வருகிறார்னு சொல்லுவோமா? வராது. அதே மாதிரி அவர் கேட்பார்னு அவர் கேட்பாள்னு சொல்லுவோமா? வராது. ஸோ ஒவ்வொன்றும் நம்ம சொல்லி பார்த்தோம், உச்சரித்து பார்த்தோன்னா நமக்கு புரியும். நான் சென்றேன், பொன்னன் முன்னேறினான், அவள் கேட்பாள், அவர் வருகிறார். சரிங்களா? ஆன்சர் நாலு ஒன்று ரெண்டு மூணு, ஆப்ஷன் சி தான் சரி. இந்த மாதிரி காலமருந்து பொறுத்துக்கவும் கொடுப்பாங்க. எண்பத்தி எட்டு, தவறான வினாவை தேர்ந்தெடு. தவறான வினாவை தேர்ந்தெடு. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றார். ஸோ இதில் வந்து தவறான வினா கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எப்படி சொல்ல தவறானது எது வரும்? எப்படி செ பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றால் சரிதான். பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் எங்கு சென்றால்னு சொல்லலாம். பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றாள்? திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றது யார் அப்படின்னு கேட்கலாம். பூங்கொடி. கரெக்டாக? ஸோ இதுவும் வந்து சரிதான். அப்போ தவறானது வந்து ஆப்ஷன் சி தான் வந்து தவறானது. பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றால்? சரி, தவறான வினாவா? ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ஒன்பது, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பின்வரும் சொற்களில் புல் என்னும் சொல்லுடன் இணைத்து புதிய சொல்லை தரும் சொல்லை காண்க. புல் வெளி, புல்கண், புல்கால், புல்கால். ஸோ சரியானது எதுப்பா? புல்வெளின்னு சொல்லுவோமா? இணைச்சு சொல்லணும். கரெக்டாக? அந்த புல் கூட இணைச்சு சொல்லணும். புல்வெளி கரெக்டுங்களா? புல்வெளின்னு சொல்லுவோமா?
அடுத்து வந்து பாருங்கள் தொண்ணூறாவது கேள்வி, பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்று. ஸோ பேச்சு வழக்கை வந்து எழுத்து வழக்காக மாற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான், இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான் அப்படிங்கிறது வந்து பேச்சு வழக்கு, சரிங்களா? ஸோ இதை எழுத்து வழக்கில் எப்படி எழுதுவோம்? ஸோ சுத்தமான தூய தமிழ் எழுதணும், கரெக்டாக? இப்பொழுது ஒசரமாக வளர்ந்துட்டான் அப்படிங்கிறாங்க, தவறு தானே? ஸோ ஒசரமாக அப்படிங்கிறதே வந்து பேச்சு வழக்கு தான். இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான், இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான், சரிங்களா? கரெக்டாக இது வந்து சரியாக இருக்குது. இப்பொழுது ஒசரமாக வளர்ந்துட்டான், இதுவும் வராது. இப்போது உயரமாக வளர்ந்துட்டான் அப்படின்னு வராது, கரெக்டாக? வளர்ந்துட்டான் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பேச்சு வழக்கு தான், சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பி தான்ப்பா சரி. இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான் அப்படின்னு தான் எழுதுவோம், கரெக்டாக? எழுத்து வழக்கெல்லாம். அடுத்த கேள்வி வந்து பாருங்க தொண்ணூற்றி ஒன்று, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான், வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான் அப்படிங்கிறத வந்து எழுத்து வழக்கில் மாற்றும் போது எப்படி எழுதுவோம்? வீரப்பன் ஒரு கஷாயம் குடித்தான், கஷாயம் வராது. வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான், கடிதம் கொடுத்தான் அப்படின்னு கொடுத்தான்னு சொல்லுவோமா? இல்லை. ஸோ இதுவும் தவறு தான். வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான், வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ இதுவும் தவறு. கொடுத்தான்னு சொல்ல மாட்டோம், கொடுத்தான்னு சொல்லுவோம், ஆனால் கடுதாசி நீங்கள் வந்திருக்கு, கரெக்டாக? இது தவறு தானே. வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான், வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான், கரெக்டுங்களா? வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான் தான் சொல்லுவோம். இங்கே வந்து கொடுத்தான் கொடுத்துருக்காங்க, ஸோ கொடுத்தார் அப்படின்னு தான் சொல்லுவோம், கரெக்டாக? ஆப்ஷன் டி தான்ப்பா சரி. தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, மாலை, மாலை என்பதன் இரு பொருள் தருக. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு டென் இயர்ஸ் ஒரு கொஷின் பேப்பர்ஸ் வந்து ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், இரு பொருள் தரும் சொற்கள். ஸோ அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கொஷின் பக்கம் நம்ம பார்த்துருப்போம். எத்தனை கொஷின்ஸ் வந்து ரிப்பீட் ஆகுதுன்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்ததில், சரிங்களா? அதில் வந்து மாலையும் ஒன்று தான். மாலை அப்படிங்கிறது எப்படி சொல்லுவோம்? பூ மாலைன்னு சொல்லுவோம், மாலை பொழுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம், கரெக்டாக? ஸோ பூ மாலை மற்றும் அந்தி பொழுது, மாலை பொழுது, ஸோ எல்லாமே சொல்லுவாங்க, சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரி, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து ரொம்ப ரிப்பீட்டாக ஒரு டென் கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன ஏதுன்னு நான் அந்த வீடியோ நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன், டேரெக்டாக ஓப்பன் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து பாருங்கள், இரு பொருள் தருக. சரியான இரு பொருள் இணைந்த இணை இணையை தேர்ந்தெடு. ஓவியம். ஸோ ஓவியம்னு என்ன சொல்லுவோம்? ஓவியம் அப்படிங்கிறது வந்து ஒரு படம், கரெக்டாக? ஓவியம்ங்கிறது ஒரு படம். இன்னொரு பொருள் என்ன சொல்லுவாங்கன்னா சித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சித்திரம்னு சொல்லுவாங்க, படம் மற்றும் சித்திரம். ஆப்ஷன் டி தான் வந்து சரி. அடுத்தது குறில் நெரு நெடில் அடிப்படையில் தவறான இணையை காண்க. குறில் நெடில் அடிப்படையில் வந்து தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பாருங்கள், விடு வீடு, கரெக்டாக? குறில் எழுத்து வி, நெடில் எழுத்து பி, சரியாக கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி நாலு ஆப்ஷனில் வந்து எது வந்து தவறாக கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடு வீடு சரிதான். பெரு பேரு, பெரு பேரு கரெக்டு தானுங்க, கரெக்டு தான். கோல் கேள், கோல் கேள். ஸோ இது வந்து தவறாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒன்றா இந்த இடத்துல என்ன இருக்கணும், இந்த இதுக்கு பதிலாக வந்து இந்த கே இருந்திருக்கணும், சரிங்களா?
கேள் கேள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இங்கே வந்து கோல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. அடுத்தது மின் மீன், மின் மீன், குறில் எடுத்து நெடில் எடுத்து. சரிங்களா? ஸோ இது வந்து சரி. இப்போ ஆப்ஷன் எதுப்பா தவறாக கொடுத்துருக்காங்க? கோல் கேள், ஆப்ஷன் சி தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. தவறான இணையை தான் கொஷினில் கேட்டிருக்காங்க, பார்த்துங்க. அடுத்தது பாருங்க, தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, குறில் நெடில் வேறுபாடு உணர்த்தி உணர்த்தும் பொருந்திய இணையை காண்க. சரிங்களா? பரி பாரி, பரினா என்ன சொல்லுவோம்ப்பா? பரினா குதிரையை குறிக்கும். கரெக்டாக? இங்கே வந்து குதிரை எங்கே இருக்குது? ஸோ இங்கே தான் இருக்குது. ஆப்ஷன் பி தான் வந்து சரி. கரெக்டாக? பரினா குதிரை, பாரி அப்படிங்கிறது வந்து வள்ளல்களில் ஒருவர். கரெக்டாக? பாரி வள்ளல் இருக்கால, ஸோ வள்ளல்களில் ஒருவர். இந்த பரி அப்படிங்கிறது வந்து குதிரை. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து சரி. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி வந்து பாருங்க, குறில் நெடில் மா அதே வேறுபாடு தான் உணர்த்தும் பொருள் கேட்டிருக்காங்க. மடு மாடு, மடு மாடு. ஸோ மடுன்னா என்னப்பா? மடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நீர்நிலை. மாடு அப்படிங்கிறது வந்து செல்வம், மாடு அப்படிங்கிறது செல்வத்தை குறிக்கும். சரிங்களா? ஸோ சரியான பொருள் தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி தான் சரிப்பா. மடு அப்படிங்கிறது வந்து நீர்நிலை, மாடு அப்படிங்கிறது வந்து செல்வம், விலங்குல வராது. சரிங்களா? செல்வம் தான் சொல்லுவோம். தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, கூற்று காரணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. கூற்று, நாகை மாவட்டம் செம்பியம் கண்டு கண்டியனூரில் கலையழகு மிகுந்த மண்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. நாகை மாவட்டம் செம்பியம் கண்டியூரில் கலையழகு மிகுந்த மண்கலன்கள் காணப்பட்டன. கரெக்டு தானே? ஸோ எந்த மாவட்டம்? நாகை மாவட்டம். நோட் பண்ணிக்கோங்க. ஸோ சரிதான். அடுத்த காரணம் வந்து என்ன அப்படின்னா, உலகின் பழமையான கலைகளுள் ஒன்று மண்பாண்ட கலை. உலகில் பழமையான கலைகளில் ஒன்று எது? மண்பாண்ட கலை. சரிதான். ரெண்டாவது காரணம் வந்து பாருங்க, தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள். தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள் வந்து இங்கே இருக்குது. கரெக்டா? ஸோ காரணமும் சரிதான். கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரிதான். ஆப்ஷன் பிப்பா, இது எல்லாமே சரிதான். சரிங்களா? தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி வந்து பாருங்கப்பா, கலை சொல் அறிதல். மீடியா, மீடியானா என்னப்பா? ஸோ உங்களுக்கான கொஷின் ஒன்றும் கொடுக்கல. மீடியானா என்னப்பா? மீடியா அப்படிங்கிறது வந்து ஊடகம். கரெக்டாக? மீடியானா என்ன? ஊடகம். ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. மீடியானா ஊடகம். ஸோ நைன்டி நைன் கொஷின் வந்து பாருங்க, கலை சொற்கள். ஸோ இது வந்து உங்களுக்கான கேள்விதான்ப்பா. ஸோ பார்க்கல எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. கலை சொற்களை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நான் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இல்லை உங்களுக்கு புக்கில் வந்து ஒவ்வொரு இயல் பேக் சைடு படிக்கிற கஷ்டமாக இருந்ததுன்னா நான் பிடிஎஃப் நோட்ஸில் வந்து ஃபுல்லாக சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்துன்னு தனித்தனியாக நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். நீங்கள் டேரெக்டாக பிடிஎஃப் நோட்ஸ் கலெக்ட் பண்ணி ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இனி பிகினர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் உங்களுக்கு புக்கில் ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டைம் நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ பிடிஎஃப் நோட்ஸில் உங்களுக்கு டீட்டெயிலாக நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது சாம்பிள் பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம் பிடிஎஃப் நோட்ஸ். சரிங்களா? மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிடிஎஃப் நம்ம கொடுக்குறோம்னு நம்ம டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், கோனிக்கல் ஸ்டோன்னா என்னப்பா? கோனிக்கல் ஸ்டோன் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் என்ன சொல்லுங்கள்?
ஆன்சர் குமிழிக்கல், ஆப்ஷன் டி குமிழிக்கல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? குமிழிக்கல், கோனிக்கல் ஸ்டோன் என்ன? குமிழிக்கல். ஸோ இன்றைக்கான ஐம்பது வினாக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எத்தனை வினாக்கள் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மார்க்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த கொஷின் நைன்ட்டி நைன் கொஷினுக்குண்டான ஆன்சர்ஸும் நீங்கள் தான் சொல்லணும். சரிங்களா? ஸோ எந்த ஆன்சர் கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம தமிழ் டெஸ்ட்டு மட்டும் கிடையாது, ஜிஎஸ் டெஸ்ட்டுமே பார்த்துட்டு இருக்கோம், previous question and answers. So அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.